வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் உயரவு பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்ருக்கோம். இந்த எபிசோட் நம்ம பார்க்க போகிறது வந்து TNPSC குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்கப்பட்ட ஒரு பதினைந்து கேள்விகள், இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்கப்பட்ட ஒரு பதினேழு கேள்விகள், மொத்தம் முப்பத்தி ரெண்டு கேள்விகள். சரிங்களா? சரி, பார்க்கலாம். அறிவியல் கேள்விகள் பார்ப்போம். முதல் கேள்வி, ஒரு கூலும் மின்னோட்டத்தில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனை? ஏ ஒன்று புள்ளி ஆறு into ten to the power minus எட்டு எலக்ட்ரான் பதினெட்டு எலக்ட்ரான்கள். பி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு into ten to the power eighteen எலக்ட்ரான்கள். சி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு multiply by ten to the power minus eighteen எலக்ட்ரான்கள். டி ஒன்று புள்ளி ஆறு into ten to the power nineteen எலக்ட்ரான்கள். சரியான பதில் பி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு multiply by ten to the power பதினெட்டு எலக்ட்ரான்கள். இரண்டாவது கேள்வி, பதினைந்து கிராம் நிறையுள்ள துப்பாக்கி குண்டு நூறு மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில் கிடைமட்டமாக சுடப்படுகிறது. துப்பாக்கி நிறை ரெண்டு கிலோகிராம் எனில் சுடுவதற்கு முன் துப்பாக்கி மற்றும் குண்டு ஆகியவற்றின் மொத்த உந்தம் என்ன? ஏ சுழி, பி இரநூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு கிலோகிராம் பெர் வினாடி, சி இரநூத்தி பதினஞ்சு கிலோகிராம் மீட்டர் பெர் வினாடி, டி இரநூறு கிலோகிராம் பெர் மீட்டர் பெர் வினாடி. சரியான பதில் ஏ சுழி. மூன்றாவது கேள்வி, டிடிடியின் வேதிப்பெயர் என்ன? A dichloro diphenyl di trichloroethane, B dichloro diphenyl tribromoethane, C diphenyl dichloro trichloroethane, D diphenyl dibromo trichloroethane. சரியான பதில் ஏ டைக்ளோரோ டைஃபினைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். நான்காவது கேள்வி, மைக்ரோஸ்பெர்ம் எபி எபிடமாப்டான் யாவை? ஏ மனிதனில் நோய் ஏற்படுத்தும் பாக்டீரியாக்கள், பி மனிதனில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சைகள், சி மனிதனில் நோய் ஏற்படுத்தும் வைரஸ்கள், டி மனிதனில் நோய் ஏற்படுத்தப்படும் புரோட்டோசோவாக்கள். சரியான பதில் பி மனிதனில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சைகள். ஐந்தாவது கேள்வி, அண்டம் விடுபடுதலை தூண்டும் hormone? A L H, B L T H, C renin, D adrenaline. சரியான பதில் ஏ எல்ஹெச். ஆறாவது கேள்வி, முடக்குவாதத்தை சரி செய்ய பயன்படும் ஜிம்னோஸ்பெர்ம் தாவரம் எது? A Araucaria, B Ephedra, C Gnetum, D Pinus. சரியான பதில் சி நீட்டம். ஏழாவது கேள்வி, கஸ்குட்டா விஸ்காம் போன்ற தாவரங்களில் காணப்படும் சிறப்பான வேர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன?
ஏ வேரிகள், பி ஹாஸ்ட்ரியாக்கள், சி ஹைஃபாக்கள், டி ஸ்டோலன். சரியான பதில் பி ஹாஸ்ட்ரியாக்கள். எட்டாவது கேள்வி, ஒரு செவ்வக அறையின் சமதள ஆடிகள் பொருத்தப்பட்ட இரண்டு அடுத்தடுத்த சுவர்களுக்கு இடையே நீ நிற்கிறாய் எனில் உனது மொத்த பிம்பங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஏ முடிவிலி, பி ஒன்று, சி மூணு, டி சைபர். சரியான பதில் ஏ முடிவிலி. ஒன்பதாவது கேள்வி, முயலின் செவியுணர் நடுக்கம். ஏ நூறு டு மூவாயிரத்தி இரநூறு ஹெட்ஸ், பி ஆயிரத்திலிருந்து ஒரு ஒன்றரை லட்சம் ஹெட்ஸ், சி ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ஹெட்ஸ், டி தொள்ளாயிரத்திலிருந்து ரெண்டு லட்சம் ஹெட்ஸ். சரியான பதில் சி ஆயிரம் முதல் ஒரு லட்சம் ஹெட்ஸ். பத்தாவது கேள்வி, காய்கறிகள் மற்றும் பழங்கள் வெட்டி வைக்கும்போது பழுப்பு நிறமாக மாறுவது ஏன்? ஏ காற்றில் உள்ள ஆக்சிஜன் மற்றும் ஃபினைலிக் சேர்மம் வினைபுரிவதால், பி கனிம வேதிப்பொருள் உருவாவதால், சி உப்புக்கள் உருவாவதால், சி டி காரன் காரங்கள் உருவாவதால். சரியான பதில் ஏ காற்றில் உள்ள ஆக்சிஜன் மற்றும் ஃபினாலிக் சேர்மம் வினைபுரிவதால். பதினோராவது கேள்வி, பின்வருவனவற்றில் உயிரி உரம் அல்ல எது? A Anabaena, B Nostoc, C Lindane, D Rhizobium. சரியான பதில் சி லிண்டேன். பன்னிரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. ஏ இனப்பெருக்க செயல் குறைபாடு, அதாவது மலட்டுத்தன்மை விட்டமின் கே குறைவால் ஏற்படுகிறது. பி மாலைக்கண் நோய் விட்டமின் டி குறைவால் ஏற்படுகிறது. ஏ ஏ மற்றும் பி தவறானவை. பி ஏ மற்றும் பி சரி, சி ஏ சரி, பி தவறு, டி ஏ மற்றும் பி சரியானவை. சரியான பதில் ஏ ஏ மற்றும் பி தவறானவை. பதிமூணாவது கேள்வி, வலது வென்ட்ரிக்கிலிருந்து இதய கீழ் கீழறை நுரையீரல் தமனிக்கு இரத்தம் செல்வதை ஒழுங்குபடுத்தும் வால்வின் அடைப்பான் பெயர் என்ன? ஏ பிறைச்சந்திர வால்வு, பி ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் வால்வு, சி ஈரிடுதல் வால்வு, டி மூவிதழ் வால்வு. சரியான பதில் ஏ பிறைச்சந்திர வால்வு. பதினான்காவது கேள்வி, வரிசை ஒன்றுடன் வரிசை ரெண்டை பொறுத்துக. கிளைகாலிசிஸ் ஆக்சிஜன் பயன்படுத்தப்படவில்லை. கிரெப்ஸ் சுழற்சி ஏடிபிக்கள் உருவாகின்றன. சி எலக்ட்ரான் கடத்தல் சங்கிலி பைருவிக் அமிலம் ஆக்சிஜனேற்றம். டி நொதித்தல் சைட்டோபிளாசத்தில் நடைபெறுகிறது. நேர சரியான பதிலுக்கு போயிடலாம். That is B, அது வந்து நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படியே மாற்றி. ஸோ கிளைகாலிசிஸ் சைட்டோபிளாசத்தில் நடைபெறுகிறது. கிரெப்ஸ் சுழற்சி பைருவிக் அமில அமில ஆக்சிஜனேற்றம், எலக்ட்ரான் கடத்தல் சங் சங்கிலி ஏடிபிகள் உருவாகின்றன. நொதித்தல் ஆக்சிஜன் பயன்படுத்தப்படவில்லை. பதினைந்தாவது கேள்வி, மருந்துகளின் ராணி என அழைக்கப்படும் மருந்து பொருள் எது? A atropine, B polymyxin, C streptomycin, D penicillin. சரியான பதில் டி பென்சிலின். இதற்கப்புறம் வந்து நம்ம TNPSC குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட அறிவியல் கேள்விகளுக்கு பார்க்க போகிறோம். கேள்விகள் நம்பர் தொடருது. பதினாறாவது கேள்வி, சரியான காரணங்களை தெரிவு செய்க. பின்வரும் காரணங்களில் இரு சக்கர வாகனங்களில் பெட்ரோலும் எண்ணெய் கலக்கப்படுகிறது. ஒன்று, எந்திர பாகங்களை உராய்விலிருந்து பாதுகாக்கும். இரண்டு, இரு இயந்திரங்களுக்கிடையான வெப்பத்தை அது வெளியே வெளியேற்றும். மூன்று, தீப்பொறி சருகல், அதாவது பிளக், இது கரியை படிய வைக்கும்.
ஏ ஒன்று ரெண்டு மற்றும் மூன்று, பி ஒன்று மற்றும் இரண்டு, சி இரண்டு மற்றும் மூன்று, டி ஒன்று மற்றும் மூன்று. சரியான பதில் பி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். பதினாலாவது கேள்வி, சரியாக பொறுத்துக. ஆஸ்மியம் சிறந்த மின்கடத்தி, லித்தியம் மிக கனமான உலோகம், டங்ஸ்டன் மிக லேசான உலோகம், சில்வர் அதிக உருகுநிலை. சரியான பதில் நேராக போயிடலாம். C two three four one. Osmium மிக கனமான உலோகம், லித்தியம் மிக லேசான உலோகம், டங்ஸ்டன் அதிக உருகுநிலை மூவாயிரத்து முந்நூறு டிகிரி சென்டிகிரேட், சில்வர் மிர சிறந்த மின்கடத்தி. பதினெட்டாவது கேள்வி, பட்டியல் ஒன்றிலிருந்து பட்டியல் டூ இரண்டை சரியாக பொறுத்துக. கரைசல் பிஹெச் மதிப்பு, குருதி ஆறு புள்ளி அஞ்சு, சிறுநீர் ஏழு புள்ளி மூணு டு ஏழு புள்ளி அஞ்சு, வினிகர் அஞ்சு புள்ளி அஞ்சு டு ஏழு புள்ளி அஞ்சு, பால் ரெண்டு புள்ளி நாலு டு மூணு புள்ளி அஞ்சு. சரியான பதில் வந்து ரெண்டு மூணு நாலு ஒன்று. அதாவது குருதி ஏழு புள்ளி மூணுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு. அடுத்தது சிறுநீர், அதனுடைய சரியான பதில் அஞ்சு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு, வினிகர் ரெண்டு புள்ளி நாலுலேருந்து மூணு புள்ளி நாலு, பால் ஆறு புள்ளி அஞ்சு. பத்தொன்பது, பட்டியல் ஒன்றிலிருந்து பட்டியல் இரண்டை சரியாக பொறுத்துக. குறைபாடு நோய்கள். A pellagra B one, nyctalopia B six, pernicious anaemia B twelve beriberi. சரியான பதில் டைரெக்டாக போயிடலாம் D two four one three. A nyctalopia, B B B one, beriberi B six, pellagra B twelve, pernicious anaemia. இருபதாவது கேள்வி, கீழ்கண்டவர்கள் தவறான இணைகள் எது? குளோரோஃப்ளூரோ கார்பன் குளிர்சாதன பெட்டி, மீத்தேன் பண்ணை மண்ணை உழுதல், மூன்று நைட்ரஸ் ஆக்சைடு கால்நடைகள் செரித்தல், நான்கு கார்பன் டை ஆக்சைடு புதை வடிவ எரிபொருட்கள் எரித்தல். சரியான பதில்கள் ஏ ஒன்று மற்றும் இரண்டு, பி இரண்டு மற்றும் மூன்று, சி மூன்று மற்றும் நான்கு, டி ஒன்று மற்றும் நான்கு. சரியான பதில் பி இரண்டு மற்றும் மூன்று. இருபத்தொன்று, காற்றில்லா சுவாசத்தில் குளுக்கோஸின் சுவாச ஈவு எவ்வளவு? ஒன்று, நான்கு முடிவற்றது, ஒன்றுக்கும் குறைவானது. சரியான பதில் சி முடிவற்றது. இருபத்தி இரண்டாவது கேள்வி, பின்வரும் உபகரண உபகரணங்களில் ஒளி சைகைகளை மின்னியல் அல்லது மின்னணு சைகைகளாக மாற்றுவது எது? ஒன்று இலக்க ஒளிப்பட கருவி, இரண்டு தொலைநகலி, மூன்று ஒளியியல் பரப்பி. ஏ ஒன்று மற்றும் இரண்டு மட்டும், பி இரண்டு மற்றும் மூன்று மட்டும், சி ஒன்று மற்றும் மூன்று மட்டும், டி ஒன்று ரெண்டு மற்றும் மூன்று. சரியான பதில் ஏ ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். இருபத்தி மூன்றாவது கேள்வி, கைகள் நீட்டப்பட்ட நிலையில் சுழலும் நாற்காலியில் மீது அமர்ந்திருக்கும் ஒருவர் திடீர்னு கைகளை மடக்கும் போது கோணத்திசை வேகம் ஏ குறையும், பி அதிகமாகும், சி சுழியமாகும், டி மாறிலியாக இருக்கும். சரியான பதில் பி அதிகமாகும். இருபத்தி நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளிலிருந்து எது எவை தவறானதாகும்? ஒன்று ஒளியாண்டு என்பது காலத்தின் ஒரு அலகாகும். இரண்டு வானியல் அலகு ஏயு என்பது தொலைவின் ஓர் அலகாகும்.
மூன்று, பார்செக் என்பது நிறையின் அலகாகும். ஏ இரண்டு மற்றும் மூன்று, பி ஒன்று மற்றும் மூன்று, சி மூன்று மற்றும் ஒன்று மட்டும், டி ஒன்று மட்டும். சரியான பதில் டி ஒன்று மட்டும். இருபத்தி அஞ்சாவது ஐந்தாவது கேள்வி, தவறான ஜோடியை கண்டுபிடிக்க. சலவை soda N A two C O three, சலவை தூள் சிஏஓ, பாரிஸ் சாந்து C A S O of H two O, சமையல் soda N A H C O three. ஒன்று இரண்டு மூன்று நாலு சரியான, அதாவது தவறு வந்து ரெண்டாவது மட்டும், that is சலவை தூள், அதான் தவறான ஜோடி இரண்டு, பி சாய்ஸ். இருபத்தி ஆறாவது கேள்வி, தீக்குச்சியில் உள்ள வேதிப்பொருட்கள் யாவை? ஏ சோப் பாஸ்பரஸ், வச்சிரம், கந்தகம். பி ஆண்டிமனி சல்பேட், கந்தகம், potassium chloride chlorate. C antimony sulphate, soap phosphorus, வச்சிரம். D antimony sulphide, phosphorus, கந்தகம். சரியான பதில் பி ஆண்டிமனி சல்பைடு, கந்தகம், பொட்டாசியம் குளோரைட். இருபத்தி ஏழாவது கேள்வி, ஆம்னியான் நீர்ம ஊடகத்தை கருவிற் கருவிற்கு கொடுக்கிறது. இரண்டு, கோரியான் அலண்டாய்ஸ் சே இணைப்பாக இருந்து தாய் சே இணைப்பை மா இணைப்பாக மாறுகிறது. மூன்று, யோக் சாக் நீர்ம ஊடகத்து கருவி கொடுக்கிறது. எது சரி? ஏ ஒன்று ரெண்டு தவறு, பி ஒன் ஒன்று ரெண்டு சரி, சி ரெண்டு மூணு தவறு, டி ஒன்று மூணு சரி. சரியான பதில் பி ஒன்று ரெண்டு சரி. இருபத்தி எட்டாவது கேள்வி, தாவர உலகில் மிக குறைந்த எண்ணிக்கையில் சிற்றினங்கள் கொண்ட தாவரத்தின் தொகுதி எது? ஏ பூஞ்சைகள், பி டெரிடோஃபைட்டா, சி பிரயோஃபைட்டுகள், டி ஜிம்னோஸ்பெர்ம்கள். சரியான பதில் டி ஜிம்னோஸ்பெர்ம்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, எந்த வகுப்பு ஆல்காக்கள் டைனமைட் உற்பத்தி செய்வதில் பயன்படுகின்றன? A Chlorophyceae, B Chrysophyceae or Chrysophyceae, C Cryptophyceae, D Phaeophyceae. சரியான பதில் பி கிரைசோபைசி. முப்பதாவது கேள்வி, வேதிப்பிற சார்பு உயிருக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஏ மனிதன், பி விஸ்காம், சி நைட்ரோசோமோனாஸ், டி பாக்டீரியோடோவா. சரியான பதில் ஏ மனிதன். முப்பத்தி ஓராவது கேள்வி, இ டு the power ஜீரோவின் மதிப்பு என்ன? A E, B one, C zero, D alpha. சரியான பதில் பி ஒன். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஒரு மாறிலி அமைந்துள்ள ஒருபடி சமன்பாட்டிற்கு எத்தனை தீர்வுகள் உள்ளன? ஏ மூன்று தீர்வுகள், பி ஒரு தீர்வு, சி இரண்டு தீர்வுகள், டி தீர்வுகள் இல்லை. சரியான பதில் பி ஒரு தீர்வு. மிக்க நன்றி. இன்னும் குரூப் ஃபோர் அறிவியலில் இன்னும் ஒரு கேள்வி இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உள்ள கேள்வி, அடுத்து பார்ப்போம். மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.